என்ன விலைக்கு முடிஞ்சது? 12,000. சரி, ஓகே. ரெண்டு கிடா குட்டி 12,000. ஆமா, புதியம்புத்தூர் சந்தை, வியாழக்கிழமை சந்தை, காலையில 5 மணியில இருந்து 10 மணி வரைக்கும் நடக்கும். ஒவ்வொரு வாரமும் ரெகுலரா நடக்கிறது தான். இளங்குட்டி வாசல்ல ஊர இளங்குட்டி. என்ன குமாரண்ணே, எந்த ஊருண்ணே? இங்க தானே? அரியலூர். குட்டி வாங்க வந்தீங்களா?
பார்த்துட்டு வாங்கி பார்த்து ரெடி பண்ணா அடுத்த வாரத்துல உங்க சேனலை கஸ்டமர் நாங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடுறோம்.
வாங்கியாச்சா வாங்கலையா? சரி. அரியலூர்ல இருந்து வந்திருக்காங்க நம்ம சப்ஸ்கிரைபர். குட்டி வாங்கல, பார்க்க வந்திருக்கீங்க. சரி, அடுத்த வாரம். சரி சரி.
மாதிரி நல்லா இருக்கு.
இளங்குட்டிகள், பால்குடி குட்டிகள். சந்தையில கூட்டங்கள் கொஞ்சம் அதிகமா இருக்கு, உள்ள போக முடியல. அதுக்குள்ள குட்டிகளை வாங்கிட்டு கிளம்பவும் செஞ்சுட்டாங்க. இதெல்லாம் குட்டி வாங்கி கிளம்புது. அப்ப எவ்வளவு நேரத்துக்கு முன்னாடி வந்திருப்பாங்க பாருங்க. எல்லாம் வாங்கி கிளம்பியாச்சு. வாங்க பரமசோன. முருகன், இதை லைவ் போட்டு வரேன். நல்ல தரமான ரெண்டு ஒரிஜினல் கொடியாடுகள். இது என்ன 3 குட்டி ஆடா? 3 குட்டி ஆடு என்ன?
நிறுவரா நீங்க? நிறுவரா?
ஆமா, இது இந்த 3 குட்டி ஆடு.
எந்த டிவி நிறுவர்?
குட்டி 3 குட்டி என்ன குட்டி? பொட்டை குட்டியா கடை குட்டியா?
அவங்க கூட
சரியா, நல்லா இருக்கு, நல்ல கலர் நல்லா போட்டிருக்கு.
எங்க உங்க மேல காணோம்? எங்க போயிட்டானா? கூட்டங்கள் இந்த சைடு உள்ள போக முடியல ரொம்ப. வாங்கியாச்சா? எவ்வளவு? 4000. கெடா குட்டியா? பொம்மரி. நல்ல உயரம் இதா இருக்குன்னா 4000. அந்த சைடு போக முடியல, இந்த சைடு பார்ப்போம். இதெல்லாம் வாங்கி கட்டி இருக்கு. நல்ல ரெண்டு சென்னை ஆடு, சென்னை குறால்.
நல்லா
என்ன வாங்கியாச்சா? எத்தனை வாங்கியிருக்கியா? எது எந்த மூணு?
இந்த
4 இருக்கு. அது கிடையாதோ? மூணு ஆடு. என்ன பல்லு எப்படி இருக்கு எல்லாத்துக்கும்?
நல்ல பூமாரம்
எப்படிங்க? இது எப்படிங்க? 3 ஆடு வாங்கியிருக்கீங்க, மூணுக்கும் பல்லு நல்லா இருக்கா?
பல்லு நல்லா இருக்கு.
எதுவும் சென்னையா இருக்கா எப்படி?
இளைஞன
எல்லாமே எல்லாம் சென்னை, குட்டிகள் கிடையாது.
குடி கிடையாது.
சரி, என்ன 3 ஆடு வாங்கியிருக்கீங்களா? என்ன கணக்கு? ஏன் 3 ஆடு வாங்குனீங்க?
மூணு ஆடு நல்ல ஆடு சொல்லி.
நல்ல ஆடுன்னா எல்லாரும் குட்டி வளர்க்குறது குட்டி வாங்குவாங்க, கடா குட்டி வாங்குவாங்க. நீங்க ஆடா பார்த்து வாங்கியிருக்கீங்களா?
இது ஆடு மரியாதை பூ நாடு, செக்காருடைய ஆடு, பேரம் நாடு.
ஓ, மறி வளர்க்கும் நல்லா குட்டி போட்டாலும். சரி, 3 ஆடும் சேர்த்து ஒரு ஆடு ஆடுனா ஆவரேஜ்னா எவ்வளவு வாங்கியிருக்கீங்க?
ஒரு ஆடு 12 ரூபா கிடையாது.
ஒரு ஆடு 12,000.
ஆமா,
12,000ங்கிறது விலை சரிதானா இல்ல கூட குறைய இருக்கா?
நமக்கு சரிதான் தர.
சரிதான். இந்த 12,000 3 12,000 36,000 ஆச்சு. இதை போட்டு எப்படி எடுக்கிறது? 3 ஆடு வாங்கியிருக்கீங்க.
இது இன்னும் ஒரு இளைஞனை ஒரு 3 மாசம் ஆகும்.
3 மாசத்துல குட்டி போடும். குட்டி போட்டா நமக்கு லாபம் இருக்கா?
ஆமா
போட்ட காசை எடுத்துடலாமா? சரி, எல்லாம் மேய்ச்சல்ல தான் போட்டிருக்கீங்களா?
ஆமா.
சரி, வீட்டுல எவ்வளவு ஆடுகள் கிடக்கு?
கீழே ஒரு 10 ஆடு இருக்கு.
10. ஓகே.
என்ன வடிவல்னா? அப்படியா? யாரும் இருக்கா? சொல்லுங்க. என்ன என்ன விலை கிடக்கு? 10,000 வாங்கியிருக்கீங்க. குட்டி கிடையாதா? ஆடு மட்டும். ஆடு வெத்தாடா இருந்த மாதிரி இருக்கு. வெத்தாடு நல்ல உயரம், நல்ல நல்ல தோகையா இருக்கு. வால் தோகை. பல்லு எப்படி இருக்கு? பல்லு சேர்ந்துட்டு. சரி, 10,000க்கு வாங்கியிருக்காங்க. 10,000. நல்ல உயரம். என்ன இந்த சைடு பார்த்தா தான் தெரியும். நல்ல உயரம், நல்ல மடுலாம் நல்லா இருக்கு. நல்ல மேய்ச்சலுக்கு நல்ல நீளமா இருக்கு ஆடு. சூப்பர். 10,000. எவ்வளவு சொன்னாங்க? 13 சொன்னாங்க. 3000 ரூபாய் குறைச்சிருக்கீங்க. சூப்பர். ரைட். இதெல்லாம் வாங்கியாச்சு.
போல போல இந்த ஆட்டுக்காரன் கொடுக்க மாட்டீங்க.
மக்கள் எல்லாம் தெளிஞ்சிட்டாங்களோ? ஆமா,
திடீர்னு எரியுது, திடீர்னு நின்னுக்கிடுது. அப்படியா?
கூட்டம் இன்னைக்கு நல்ல கூட்டம். என்ன ஆடுகள் வரத்து நல்லா இருக்கா? இந்த சைடு போக முடியாது. ஆனா வாங்க வாங்க. இந்த சந்தையில இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னா, வேத்து ஆடுகள் வராது. ஃபுல்லா இந்த நம்ம கரும்போரு, செம்போரு, பிள்ளைப்போரு, இந்த ஒரிஜினல் நாட்டாடுகள், கொடியாடுகள் நாங்க இது மட்டும்தான் வரும் இந்த சந்தைக்கு. அதான் இதுல உள்ள ஸ்பெஷல். ரெண்டு குட்டி ஆடு நல்லா இருக்கு. ரெண்டு குட்டி ஆடு, குட்டியை நல்லா அப்படி வளர்த்து பாருங்க.
ஆனா குட்டி ரெண்டு தனியாவா கிடக்கு. எவ்வளவு விலையை பார்த்து சொல்லுங்க, குறை சொல்லுங்க.
500.
ஒரு குட்டி 500, ரெண்டு குட்டி 1000. ரெண்டு கடா குட்டியா பொட்டை குட்டியா?
ஒரு கிலோ
குட்டி போட்டு ஒரு 4 நாள் இருக்குமா, 3 நாள் இருக்குமா? 3 நாள் ஆச்சு. ரைட். எல்லாம் குட்டிகள் வாங்கலாம். காய் அடிக்காத கடா. சுத்த கருங்கடா. ஆனா இது நாட்டுக்கடா தானா?
நாட்டுக்கிடா தான்.
காய் அடிச்சதா அடிக்காததா?
என்னதுன்னா காய் அடிக்காது.
காய் அடிக்காதது. இதெல்லாம் எத்தனை வருஷத்துக்கு கடா இருக்கும்?
இன்னும் ஒரு 8 மாசம், 8 மாசம் குட்டி தான்.
8 மாசம்.
பல்லு போடல, பல்லு போடல.
பல்லு பல்லு அப்படி பல்லு போடாத கிடா 8 மாசம் தான் இருக்கும் அப்படிங்கிறாங்க. நல்லா இருக்கு, ஒரு இது கிடையாது. சுத்தமா கோயிலுக்கு கொண்டு கட்டலாம்.
ஆமா, கோயிலுக்கு தான்.
என்ன விலை சொல்றீங்க, என்ன விலை கேக்குறாங்க?
20 ரூபா சொல்லுதான், 20 ரூபா சொல்லுதான்.
20,000.
ஆமா,
20,000 சொல்றீங்க, என்ன விலை கேக்குறாங்க?
17 ரூபாய் கேட்டிருக்காங்க.
17 வரைக்கும் வந்துட்டாங்களே, அழகா வந்துட்டாங்களே, ஏன் விடாம வச்சிருக்கீங்க?
18 ரூபானா கொடுக்கணும்.
இன்னும் ஒரு 1000 ரூபா வேணும்.
1000 ரூபா.
1000 ரூபா வந்தா கட்டும்.
ஆமா.
சரி, சூப்பர். இவர்தான் பிரபல ஆட்டு வியாபாரி மணி, தூத்துக்குடிக்காரர். வணக்கம் அண்ணே.
அப்படிலாம் ஓடக்கூடாது.
Tamilar nilam, Tamilar nilam. ஓ, போயிட்டாரு அண்ணே, எடுத்துட்டார். ஆனா ஆடுகள் வரத்தெல்லாம் எப்படிண்ணே இருக்கு இன்னைக்கு சந்தையில?
ஆடு வரத்து அதிகமா இருக்கு.
அதிகமா இருக்கு. ஆடுகள் வரத்து அதிகமா இருக்கா? குட்டிகளா கடா குட்டிகளா?
கிடாய் குட்டிகள் அதிகமா வருது.
எல்லாமே அதிகமா வந்திருக்கு.
எல்லாமே.
சம்சாரிகள் வாங்க அதிகமா வந்திருக்காங்களா?
வந்திருக்காங்க.
வந்திருக்காங்க. நல்ல வியாபாரம் நடக்குது.
நல்ல வியாபாரம்.
ஓகே. இன்னைக்கு கொஞ்சம் ஆடுகள் நல்லா வரத்து இருக்கு, மக்களும் நல்லா வாங்குறாங்க. என்ன வாங்கியாச்சா இத?
ஆஹா, இதெல்லாம் வாங்கி கட்டுனது. ரைட், சந்தைக்கு வந்த ஆடுகள் அவ்வளவுதான். அவ்வளவுதான். சந்தைக்கு வந்த ஆடுகள் மொத்த ஆடுகளை காமிச்சாச்சு. இனிமே சில ஆடுகளை விலை கேட்டு போடுறேன் நேயர்களே. நன்றி, வணக்கம்.